ஹலோ குட்டீஸ், கதை நேரத்தில் இன்னைக்கு இந்திர சபையில் விக்ரமாதித்தன் அப்படின்ட்டு விக்ரமாதித்தன் கதையை கேட்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி உள்ள கதை சிம்மாசனத்தின் கதை, அதை கேட்டால் தான் இந்த கதை புரியும். நீங்கள் அந்த கதை என் லிங்க்கில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் போய் அந்த சிம்மாசனத்தின் கதையை கேட்டிங்கன்னா அதோட தொடர்ச்சி தான் இது. இந்த கதை உங்களுக்கு புடி புரியும். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்திர சபையில் விக்ரமாதித்தன். உஜ்ஜயினி மாகாளிபுர நாட்டை விக்ரமாதித்தன் ஆட்சி செஞ்சு வந்தார். அவர் எல்லா கலையிலையும் நல்லா தேர்ச்சி பெற்று இருந்தார், நல்லா ஆட்சி செஞ்சார். அவருடைய புகழ் பேரும் புகழும் எல்லா பக்கமும் பரவி இருந்தது. பூலோகம் இல்லாமல் விண்ணுலகத்திலையும் இவருடைய புகழ் பரவி இருந்தது. இந்த மாதிரி நாளில் தான் வி விஸ்வாமித்திர முனிவர் வந்து கடுமையாக தவம் செஞ்சிட்டு இருந்தார். இந்த இவருடைய தவம் முழுமை அடைஞ்சது அப்படின்னா இந்திரனுடைய பதவிக்கே ஆபத்தாக முடிகிற நிலைமை ஏற்பட்டது. இதனால் இந்திரன் வந்து அந்த தவத்தை கலைக்கணும், இல்லைன்னா தன்னுடைய பதவி பறி போயிடும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த தவத்தை எப்படி கலைக்கலாம் அப்படின்னு அவர் நினை திங்க் பண்ணுறப்ப சபையில் இந்திர சபையில் உள்ள நடன கலைஞரை வச்சு கூப்பிட்டு பூலோகத்தை அனுப்பி விஸ்வாமித்திரருடைய தவத்தை கலைக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால் நடன கலைஞர்களான ஊர்வசி ரம்பாவை கூப்பிட்டு, நீங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து பூமிக்கு போய் விஸ்வாமித்திர முனிவருடைய தவத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஊர்வசி சொல்கிறாங்க, நான் போகிறேன், நான் நல்லா நடனம் ஆடுவேன், இதில் திறமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரம்பாவும் நான் பூலோகத்துக்கு போகிறேன், நானும் நல்லா நல்லா நடனம் ஆடுவேன் அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இப்போ இந்திரனுக்கு யார் அனுப்புறதுன்னு தெரியல அப்படின்னு குழப்பமாக இருக்கிறார். இந்த நிலைமையில நாரதர் அங்கே வராங்க. நாரதர் வந்து, இந்திர தேவா, நீங்கள் வந்து ஏன் இப்படி குழப்பமாக கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப இந்த மாதிரி விவரத்தை சொல்கிறாரு. அப்போ இதுக்கு தீர்வு இருக்குது, கவலைப்படாதீங்க. என்ன அப்படின்னா, ஊர்வசி ரம்பாவையும் நடனம் ஆட வைங்க, யார் நல்லா ஆடுறாங்கன்னு பார்த்து நம்ம முடிவு பண்ணி அவங்கள பூலோகத்துக்கு அனுப்பலாம் அப்படின்னு நாரதர் சொல்கிறாரு. இந்த யோசனை இந்திரருக்கு சரியாக இருக்குது. சரின்னு சொல்லி சபையை கூட்டுறாரு. நடன கலைஞர் எல்லா கலைஞர்களும் இருக்காங்க. அங்கே ஊர்வசி ரம்பாவுடைய நடனம் நடக்குது. இப்போ நடனம் பார்த்தவங்களுக்கு யார் எல்லாமே ஈக்குவலாக இருக்குது, ரெண்டு பேரும் நல்லா ஆடுறாங்க, யாரை ஃபஸ்ட்டு செகண்ட்னு சொல்ல தெரியல, ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்கனால எந்த முடிவும் எடுக்க முடியல. இப்போ திருப்பி இந்திரன் கவலைப்படாது, என்ன இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம நாரதர் சொல்கிறாரு. கவலைப்படாதீங்க, பூ உலகத்தில் விக்ரமாதித்தன் ராஜா இருக்காரு, அவர் வந்து எல்லா கலையிலையும் தேர்ச்சி பெற்றதுனால அவரை கூட்டிகிட்டு வந்து அவர் சரியான தீர்ப்பு சொல்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யோசனையை இந்திரனும் ஏற்றுக்கிட்டு அவருடைய சாரதியான மாதிரியை கூப்பிட்டு, நீ வந்து விமானம் எடுத்துகிட்டு போய் விண்ணுல மண்ணுலகத்தில் வந்து விக்ரமாதித்த ராஜாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் மாதிரிக்கு வந்து ஓ மனுஷனை வந்து இந்திரலோகத்தை கூட்டிகிட்டு வரதா அப்படின்னு ஒரு அரை மனசாக இருக்குது. இப்போ நாரதர் சொல்கிறாரு, மாதிரி அப்படி நினைக்காத, விக்ரமாதித்தர் வந்து எல்லா கலையும் நல்லா தேர்ச்சி பெற்றவர், நல்ல அறிவாளி, அவருக்கு வந்தால் சரியாக இருக்கும், நீ அவரை தப்பாக எடை போடாத அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மாதிரிக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மானிடனை கூட்டிகிட்டு வரணுமா, சரி, ஆனால் இந்திரர் சொல்லிட்டாரு, ஆணையிட்டாரு, சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துக்கு வராங்க. விக்ரமாதித்தர் இந்த மாதிரி சொல்லணுன்னா விக்ரமாதித்தனும் காளி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு சரின்னு சொல்லி அந்த விமானத்தில் ஏறப்ப வலது காலை எடுத்து வைக்கிறாரு, இடது கால் பூமியில் இருக்குது. இந்த நேரத்தில் மாதிரி என்ன பண்ணுறார், விமானத்தை கிளப்புறாரு. இவரை விட்டுட்டு போயிடலாம் ஐடியாவில். ஆனால் விக்ரமாதித்தன் இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் வலது காலில் உள்ள கட்டவரலால் அந்த விமானத்தை அழுத்துறாரு. அதை அழுத்துறதுனால அந்த விமானத்தை கிளப்ப முடியல, புறப்பட முடியல. இப்போ மாதிரிக்கு புரிஞ்சிருச்சு விக்ரமாதித்துடைய பலம் என்ன அப்படின்னு புரிஞ்சு மன்னிப்படி கேட்டு விக்ரமாதித்தரை விமானத்தில் ஏற்றி இந்திரலோகத்துக்கு கூட்டிகிட்டு வராரு. அங்கே இந்திரரும் மற்றவங்களும் விக்ரமாதித்தனை நல்லா வரவேற்று நல்லா உபசரிக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நடன போட்டி வைங்க அப்படின்னு சொல்கிறாரு அவரும். அப்போ நான் ரம்பாவும் ஊர்வசியும் ஆடுறாங்க. ஆடினோடனே விக்ரமாதித்தர் சொல்கிறாரு, ரெண்டு பேருமே நல்லா ஆடுறாங்க, இப்போ தனித்தனியாக ஆடுனாங்க, ஃபஸ்ட்டு ஊர்வசி அப்புறம் ரம்பா, அது மாதிரி தனித்தனியாக ஆடுறதுனால யார் நம்மளுக்கு ஒரு நல்லா ஆடுறாங்கங்கிறத கணிக்க முடியல. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆடட்டும், நாளைக்கு இந்த போட்டி நடக்கட்டும், அப்போ நம்ம முடிவு செய்யலாம் அப்படின்னு விக்ரமாதித்தர் சொல்லவும் இந்திரனும் சரின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விக்ரமாதித்தர் என்ன பண்ணுறாரு, நந்தவனத்தில் போய் சில பூக்களை பறித்து பூச்செண்டு பொக்கே ரெண்டு பொக்கே செய்கிறாங்க. அந்த பொக்கேல உள்ள ரெண்டு பொக்கேலுமே சில வண்டுகளை திணிச்சு வைக்கிறார். இது மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறாரு. இரவுல நடன போட்டி நடக்குது. அப்போ நடன போட்டி ஆரம்பிக்கிறப்ப விக்ரமாதித்தர் ஊர்வசியும் ரம்பாவையும் கூப்பிட்டு வெறும் கையால் ஆடுறதை விட இந்த பூச்செண்டு வச்சு நீங்கள் ஆடுனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒவ்வொரு பூச்செண்டு பொக்கேவை கொடுக்குறாங்க. அவங்களும் வாங்கிட்டு நடனம் ஆடுறாங்க. நடனம் ஆடுறப்ப ரம்பா வந்து அந்த நடனத்தில் நல்லா வெறியா அந்த பொ பொக்கே பூச்செண்டை வந்து நல்லா அழுத்தி வெறித்தனமாக அழுத்தி நடனம் ஆடுறப்ப அந்த பூச்செண்டுலேருந்து வண்டு வந்து வெளியில் வந்து ரம்பாவை கடிக்குது. அதனால் அவங்க வந்து நடனம் ஆடுறப்ப தடுமாறுறாங்க. ஏன்னா வண்டு கடித்தா வலிக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த தாளம்லாம் சரியாக இது க நினைவு வராது இல்லையா, அந்த ஸ்டெப்லாம் வராததுனால கொஞ்சம் தடுமாறுறாங்க. ஊர்வசி வந்து அந்த பூச்செண்டை மென்மையாக பிடிச்சி ஆடுறதுனால வண்டு வரல, அவங்க கரெக்டாக ஆடுறாங்க. இப்படி நடனம் முடியுது. இதை வந்து விக்ரமாதித்தன் பார்த்துட்டே இருந்துட்டு ஊர்வசி தான் நல்லா ஆடுறாங்க, அவங்க தான் நல்ல நல்லா ஆடுறாங்க தீர்ப்பு சொல்கிறாங்க. இந்திரன் கேட்குறாரு, நீங்கள் வந்து இது எப்படி தீர்மானிச்சிங்க அப்படிங்கிறப்ப இந்த பூ பூச்செண்டுலேருந்து வண்டு வந்துருச்சு பாருங்க, இதை வந்து ஊர்வசி வந்து மென்மையாக பிடிச்சி ஆடுனாங்க, ரம்பா வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி ஆடிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இதில் இந்திரன் சொல்கிறாரு, சரி இந்த தீர்ப்பு நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் ஒரு பூச்செண்டை வந்து மென்மையாக பிடிச்சதுனாலையும் அழுத்தி பிடிச்சதுனாலையும் வந்து அவங்க வின் பண்ணாங்க அப்படிங்கிறத எப்படி நான் ஏற்றுக்க முடியும், எந்த காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விக்ரமாதித்தன் சொல்கிறாரு, வசந்தராஜன் அப்படிங்கிறவர் இந்த நடனத்துக்கு ஒரு ரூல்ஸ்லாம் எழுதியிருக்காங்க, அதில் வந்து இயற்கையான பாவம் காட்டணும், எவ்வளோதான் நடன பயிற்சி எடுத்தாலும் லா நம்ம வந்து மென்மையான அசைவுகள், கை அசைவுகள், லாவமாக முகபாவம்லாம் இயற்கையாக இருக்கணும் அப்படின்னு சில ரூல்ஸ் எழுதியிருக்காங்க. அதுக்கு ஊர்வசி நடனம் தான் ஒத்து போகுது, அப்போ அவங்க தான் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த தீர்ப்பை எல்லாரும் எல்லாரும் எடுத்துக்கிட்டு கை தட்டுறாங்க, எல்லாரும் பாராட்டுறாங்க. இந்திரன் வந்து அவருக்கு விக்ரமாதித்தனுக்கு வந்து நகைகள் அப்புறம் பல பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திர சபையில் பொக்கிஷத்தில் உள்ள ஒரு சிம்மாசனம், அது என்ன சிம்மாசனம் அப்படின்னா நவரத்னங்களால் ஆன அந்த சிம்மாசனம் வந்து முப்பத்தி ரெண்டு படிகள் இருக்குது. ரொம்ப விசித்திரமாக ஸ்பெஷலாக இருக்க அந்த சிம்மாசனத்தை விக்ரமாதித்தனுக்கு பரிசாக கொடுக்குறாங்க. இதை வந்து அவர் ஏற்றுக்கிட்டு அந்த விமானத்தோட பூமிக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திரன் வந்து ஒரு வரம் தராங்க விக்ரமாதித்தன். என்ன அப்படின்னா, நீ இந்த சிம்மாசனத்துல இருந்து ஆயிரம் வருஷம் ஆட்சி புரிவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறாங்க. அந்த வரத்தையும் வாங்கிட்டு அவர் பூலோகம் வர்றார். பூலோகம் வந்தோடனே அவர் தம்பியான பட்டியை வந்து சந்திச்சு இந்த மாதிரி பூலோ விண்ணுலகத்துக்கு போய் இந்த மாதிரி இதை பரிசுலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், வரம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் தம்பியான பட்டி கேட்குறார், அப்போ எனக்கு எதுவும் வரம் வாங்கிட்டு வரலையா? நான் வந்து உங்களுக்கு நீங்கள் ஆட்சி செய்கிற காலம் வரைக்கும் நான் உங்களுக்கு அமைச்சராக இருக்கணும், அதுதான் என் விருப்பம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து விக்ரமாதித்தன் வருத்தப்படுறாரு, ஐயோ நான் வந்து உனக்கு வ எதுவும் வாங்கிட்டு வரல அப்படின்ட்டு. சரி இதை நான் சரி செய்கிறேன்னு சொல்லி பட்டி என்ன செய்கிறாரு, காளி கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்றாரு. அப்போ காளி தேவி வந்து தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப அவர் வந்து நான் ரெண்டாயிரம் வருஷம் வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப் காளி தேவியும் சரி நான் உனக்கு இந்த வரம் தரேன், ஆனால் அதுக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு நல்ல அரசருடைய தலையை வந்து கொய்து எனக்கு பரி கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பட்டி உடனே விக்ரமாதித்தன் தங்கியிருக்க அறைக்கு போய் கதவு தட்டுறாரு. தட்டினா விக்ரமாதித்தன் வெளியில் வந்து என்ன இந்த நேரத்தில் வந்திருக்க, என்ன வேணும் அப்படின்னா, அப்போ பட்டி சொல்கிறாரு, நான் உங்கள் தலை வேணும் அப்படின்னோடனே, சரி நீ கேட்டு எதுவும் நான் ஒன்று மறுத்ததில்லை, என் தலையை எடுத்துக்கோ அப்படின்னோடனே அவரை விக்ரமாதித்தன் தலையை வெட்டி காளி க காலில் சமர்ப்பிக்கிறாரு. உடனே காளியும் நான் உனக்கு இந்த வரத்தை தரேன், நீ வந்து ரெண்டாயிரம் வருஷம் இருப்ப அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிற அப்படின்னு காளி கேட்குறப்ப அப்போ வந்து பட்டி வந்து இந்திரன் கொடுத்த வரத்தையே ஒன்றும் காணோம், இப்போ விக்ரமாதித்தர் வந்து ஆயிரம் வருஷம் ஆட்சி செய்வார்னு சொன்னது இப்போ இல்லை, ஏன்னா அவர் இறந்துட்டார், இப்போ தலை வெட்டி அவருடைய வரமே இல்லாமல் போகுது, அப்போ நீங்கள் கொடுத்த வரம் மட்டும் செய்யுமா, பரி ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்குறப்ப காளி தேவி அதெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இன்னும் ஏதாவது வேணும்னா கேளு அப்படின்னோடனே பட்டி கேட்குறாரு, எங்கள் அண்ணாவுக்கு திருப்பி உயிர் கொடுங்க, விக்ரமாதித்தருக்கு திருப்பி உயிர் வேணும் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு உயிர் வருது. இப்போ விக்ரமாதித்தன் கேட்குறாரு, அது நட நடந்ததெல்லாம் பட்டி சொல்கிறாப்புல, இது மாதிரி நடந்ததெல்லாம் சொன்னோன்னே விக்ரமாதித்தன் சொல்கிறாரு, நான் வந்து ஆயிரம் வருஷம் வாழ்வேன், நீ ரெண்டாயிரம் வருஷம் வாழ்வேன்னு வா கேட்டிருக்க, எப்படி இருக்கும் எனக்கு அமைச்சராக நீ ரெண்டாயிரம் வருஷம் இருக்க முடியும் அப்படின்னு கேட்கணுன்னே அதுக்கு பட்டி சொல்கிறாரு, இதுக்கும் நான் ஒரு ஏற்பாடு செய்கிறேன். என்ன அப்படின்னா நீங்கள் அந்த சிம்மாசனத்தில் உக்காந்து ஆட்சி ஆயிரம் வருஷம் செய்யலாம் அப்படிங்கிறது தானே வரோம். நீங்கள் வந்து ஆறு மாதம் அந்த சிம்மாசனத்தை உட்காந்து ஆட்சி செய்யுங்க, மீதி ஆறு மாதம் வந்து நீங்கள் காட்டில் ராஜாவாக இருங்க, அங்கேருந்து ஆட்சி செய்யுங்க, நான் உங்களுக்கு அமைச்சராக இருக்கேன். இப்போ வந்து இந்த ரெண்டாயிரம் வருஷம் வந்து சரியாகும், நானும் உங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷம் அமைச்சராக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லி அவங்க ஆட்சி செய்கிறாங்க. இப்படி இந்த கதையை வந்து அந்த போஜராஜன் இருக்கால, அது மொத படிக்கட்டு ஏறுறப்ப அதில் உள்ள மனோரஞ்சித ப பதுமை தான் இப்போ இந்த கதையெல்லாம் சொல்லுது, போஜராஜன் அரசுக்கு சொல்லுது. அந்த மனோரஞ்சித பதுமை சொல்லுது, இப்போ இந்த விக்ரமாதித்தனுடைய இன்ட்ரடக்ஷன் இதுவே உங்களுக்கு வந்து இவ்வளோ சிறப்பாக பிரமிப்பாக இருக்கே, இந்த இப்போ ஆயிரத்தில் ஒரு பங்காவது உனக்கு சிறப்பு இருக்கா, நீ யோசிக்கணும் அப்படின்னு அந்த போஜராஜனை பார்த்து சொல்லுது. அதுக்குள்ள போஜராஜனுக்கு ப பதவி ஏற்கிற டைம் வந்து முடிஞ்சு, நல்ல டைம் முடிஞ்சு போயிடுது. அதனால் அவர் திருப்பி வருத்தத்தோட அரண்மனைக்கு திரும்பிடுறாரு. இந்த கதை இதோட முடியுது. அடுத்த கதையை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.